Thalaivar Rajinikanth அவர்களுக்கு உருக்கமான கோரிக்கை வைத்த சிவனடியார். திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு சிவனடியார் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருக்காங்க. அவர் அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதைக்கு நீங்கள் எப்படி லைட் அமைச்சு கொடுத்தீங்களோ அதே போல் இன்னொரு உதவியும் பண்ணுங்கள். வனவிலங்குகள்லாம் இங்கே வந்து ரொம்பவே கஷ்டப்படுது, தண்ணி இல்லாமல். வனவிலங்குகள் தண்ணி குடிப்பதற்கு அந்த தொட்டி மட்டும் நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா போதும். இதை மட்டும் உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய புகழ் செல்வாக்கு எல்லாமே இன்னும் பல மடங்கு கூடும். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறாரு.
Rajinikanth ஐயாவுக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த கிரிவல பாதையில கொஞ்சம் அப்படியே இந்த லைட்டு போட்ட மாதிரி இந்த வனவிலங்குகளுக்கு கொஞ்சம் தண்ணி தொட்டி அமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. இதை ஒன்று மட்டும் ஐயாவுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க சிறப்பாக பண்றீங்க ஐயா, படம்லாம் நல்லா பண்றீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. இதை ஒன்று மட்டும் செஞ்சு கொடுங்க ஐயா. நீங்க உங்க மேலும் மேலும் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க புகழ் நல்லா இருக்கும். Rajinikanth ஐயாவுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
இந்த வீடியோ தலைவர் பார்வைக்கு போகும்போது கண்டிப்பாக தலைவர் வந்து அந்த அவர் கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். இந்த வீடியோவானது தலைவர் கண்ணில் படணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது பரவலாக எல்லா பக்கமும் போகும்போது கண்டிப்பாக தலைவர் பார்வைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக இந்த வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு, வனவிலங்குகள் குடிப்பதற்கு அந்த நீர் தொட்டியையும் தலைவர் வந்து அமைச்சு கொடுப்பாங்க.